வினோத Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இன்னைக்கு நாம இன்று மாலை எதை பத்தி பார்க்க போறோம்னா, உக்ரைன் போரில் ஒரு புதிய திருப்பம் ஏற்பட்டிருக்கு. NATO நாடுகளின் தலைவர் ட்ரம்ப்போட பேசிட்டு உடனடியாக ஒரு எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். யாருக்கெல்லாம்? பிரேசில், இந்தியா மற்றும் சைனா ஆகிய நாடுகளுக்கு ஒரு எச்சரிக்கை விடுத்திருக்கிறாரு. என்ன எச்சரிக்கை, என்ன முன்னேற்றம் அப்படிங்கிற விஷயத்தை பத்தி தான் நாம தொடர்ச்சியா இன்னைக்கு விரிவா பார்க்கலாம்.
ஜார்ஜ் தாமஸ் ராணுவ நினைவுகள் மற்றும் போர்க்கலை இரண்டு நூல்கள் வெளியீட்டு விழா. இடம் அன்பகம். நேரம் காலை பத்து மணி, ஜூலை இருபதாம் தேதி. மதிய உணவு உண்டு. நுழைவு கட்டணம் ரூபாய் நூறு. இன்றே முன்பதிவு செய்யுங்கள்.
அது ஜூன் பதினைந்தாம் தேதி NATO நாடுகளின் தலைவர் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப்பை சந்திச்சு பேசியிருக்கிறார். அந்த பேச்சுவார்த்தை முடிஞ்ச பிறகு ட்ரம்ப் வெளியே வந்து என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, உக்ரைன் போர் மீண்டும் தொடர்ந்து போய்கிட்டே இருக்கு, இதை இப்படியே நாம அனுமதிக்க முடியாது, ரஷ்யா போர் நிறுத்தத்தை உடனடியாக செய்யணும், அப்படி செய்யலைன்னா மேலும் உக்ரைனுக்கு பல்வேறு விதமான ஆயுதங்கள் சப்ளை செய்யப்படும் அமெரிக்க தரப்பிலிருந்து அப்படின்னு ட்ரம்ப் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். இந்த ட்ரம்ப் வந்த நாள்ல இருந்து இப்படியே மாத்தி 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 எதையாவது உளறிக்கிட்டு ஒரு நாள் ஒரு ஸ்டாண்டு, இன்னொரு நாள் வேற ஒரு ஸ்டாண்டுன்னு குழப்பி அடிச்சிட்டு இருக்கிறது தான் ட்ரம்ப்போட வேலைங்கிறத நாம ஆரம்பத்துல இருந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அதுதான் அதோட அடுத்த கட்டமாகத்தான் இந்த நகர்வையை பார்க்குறோம். அப்போ பத்திரி பத்திரிகையாளர்கள்லாம் கேட்கும்போது என்ன கேட்குறாங்கன்னா, டிஃபென்ஸ் சிஸ்டம் கொடுக்க போறீங்களா அப்படின்னு கேட்டா, டிஃபென்ஸ் மட்டும் இல்லை, கொடுக்கறதுன்னு ஆயிடுச்சுன்னா கொடுத்துட வேண்டியது தானே, அஃபென்சிவ் டிஃபென்சிவ் ரெண்டுமே கொடுப்போம், உக்ரைன் தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்கான ஆயுதங்களும் கொடுப்போம், பதிலுக்கு தாக்கக்கூடிய ஏவுகணைகள்ல இருந்து எல்லா விதமான ஆயுதங்களையும் உக்ரைனுக்கு நாங்கள் சப்ளை பண்ண போறோம், உக்ரைனுக்கு முழுமையான சப்போர்ட் கொடுக்க போறோம் அப்படின்னு அறிவிச்சிட்டாரு. இதற்கு பிறகுதான் அந்த நேட்டோவோட தலைவர் வந்து இந்த மூன்று நாடுகளுக்கும் எச்சரிக்கை விடுக்கிறார். என்ன எச்சரிக்கை? அதாவது பிரிக்ஸ் நாடுகள்னு நம்ம சொல்றோம்ல, Brazil, Russia, India, China, South Africa, இந்த ஐந்து நாடுகள் தான் கொண்ட ஒரு கூட்டமைப்பு தான் பிரிக்ஸ் அப்படிங்கிறது. இந்த பிரிக்ஸ்ன்ற அமைப்பு உருவாக்கப்பட்டதே எதுக்கு? டாலருக்கு எதிரான அந்த அழுத்தத்தை குறைப்பதற்கு. ஏன்னா நீங்க இந்த விஷயத்த நம்ம பலமுறை சொல்லியிருக்கிறோம், எந்த நாடு எங்க சப்ளை பண்ணாலும், எந்த எக்ஸ்போர்ட் பண்ணாலும், இம்போர்ட் பண்ணாலும் சம்பந்தமே இல்லாம அமெரிக்காவுக்கு ஒரு ஒன் பர்சன்ட் வந்து அந்த டாலர் வர்த்தகம்ன்றத கா கான்செப்ட்ல அந்த பணம் அங்க போயிடுது. அதாவது இந்தியாவிலேருந்து ச இலங்கைக்கு எக்ஸ் எக்ஸ்போர்ட் பண்ணாலும் சரி, இலங்கையிலேருந்து இந்தியாவுக்கு இம்போர்ட் பண்ணாலும் சரி, ரெண்டு நாடும் ஆளுக்கு அரை பர்சன்ட் வந்து அமெரிக்காவுக்கு கொடுத்தாகணும். இந்த டாலரை வாங்கி டாலரை விற்று அந்த வணிகத்துக்கு. நம்ம இந்திய ரூபாயிலேயே வணிகம் பண்ண முடியாது. இப்போதைக்கு நம்ம இந்திய வணிக ரூபாயிலேயே வணிகம் பண்றது ரஷ்யாட்ட மட்டும் தான் பண்ணிட்டு இருக்கிறோம். ரஷ்யா மட்டும் தான் சொல்லிட்டாங்க, நீ வந்து டாலர்லாம் தர வேணாம், நீ இந்திய மதிப்புக்கே வந்து என்கிட்ட பெட்ரோலியம் வாங்கிக்கோ, உங்ககிட்ட இருந்து வாங்கக்கூடிய பொருட்களை அதுக்கு சமமான இந்திய பணத்துக்கே நான் வாங்கிக்கிறேன், டாலர் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த பிரிக்ஸ் நாடுகள் உருவாக்கப்பட்டதே இதுக்காக தான் உருவாக்கப்பட்டது, டாலரோட வர்த்தகத்தை கட்டுப்படுத்துவதற்கு. ஆனா எவ்வளவு சேஃபா விளையாடுறாங்கன்றதை பாருங்க. ஐரோப்பிய யூனியன் வந்து இப்படி டாலரோட வர்த்தகத்தை வேண்டான்னு ஒழிச்சு கட்டுறதுக்காக யூரோப் யூனியன் அப்படின்னு ஒன்றை கொண்டு வந்து யூரோன்னு ஒரு புது கரன்சியை கொண்டு வந்து யூரோ கரன்சிலேயே நம்ம வர்த்தகத்தை வச்சுக்கலாம்னு கொண்டு வந்தப்போ அமெரிக்கா வாயை மூடிட்டு கம்முன்னு இருந்தது. ஏன்னா அவங்கெல்லாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் பணக்காரங்க, ஒரே மாதிரி இருந்துப்பாங்க, அதனால அவங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆனா நம்மை போன்ற மூன்றாம் உலக நாடுகள்லாம் மேல வந்துடக்கூடாதுன்றதுக்காகவே இந்த திணிப்பை நம்ம கிட்ட கொண்டாடுறாங்க. அந்த திணிப்பை கொண்டு வரும் வகையில ஒரு வகையாக தான் முதல்ல என்ன சொன்னாங்க ட்ரம்ப், நான் நூறு பர்சன்ட் எல்லாருக்கும் டேரிஃப் போடுவேன் அப்படின்னாரு. கரெக்டா? அந்த நூறு பர்சன்ட் டேரிஃப்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அந்த டேரிஃபை நிப்பாட்டிட்டாரு. இந்த டேரிஃபை பத்தி ஈலான் மஸ்கே நிறைய பேசியிருந்தார். ஏன்னா இப்போ ஒன்றும் கிடையாது, இந்தியாவில இருந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவோட ஏற்றுமதி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மே மாசத்தோட கணக்குப்படி பார்த்தீங்கன்னா ஏற்கனவே இருந்ததை விட பதினாறு சதவீதம் அதிகமாயிருக்கு. கிட்டத்தட்ட எட்டு பில்லியன் டாலருக்கு மேல நம்ம சாரி ஏறக்குறைய எட்டு ட்ரில்லியன் டாலர் கிட்ட நம்ம வந்து ஒரு ஆண்டுக்கு வந்து ஏற்றுமதி பண்றோம். அப்படி இருக்கக்கூடிய இந்த ஒரு சூழல்ல இந்தியாவோட பொருட்கள்ல குறிப்பாக ஜுவல்லரி, அப்புறம் generic pharmaceutical medicines. Generic pharmacy ஃபார்மானா Crocin அப்படின்ற பேரோ இல்லாம பாராசிட்டமால் அப்படின்ற பேர்லயே அந்த மாத்திரையை அனுப்பிடுவாங்க. அங்க போனதுக்கு அப்புறம் அங்க உள்ள நிறுவனம் வந்து என்ன பேர் வேணுமோ அந்த பேரை போட்டு அவங்க அங்க விற்பனை செய்வாங்க. ஸோ நம்மளுடைய ஏற்றுமதியில நாம என்ன நினைச்சிட்டு இருக்கோம், எக்ஸ் சாஃப்ட்வேர் மட்டும் தான் நினைச்சிட்டு இருக்கோம். முக்கியமான ஏற்றுமதிகள்ல ஒன்று என்னெல்லாம்னா ஜுவல்லரி, அடுத்த இடத்துல ஃபார்மசி, அடுத்த அதுக்கு அடுத்த இடத்துல பார்த்தீங்கன்னா automobile spare parts. Automobile spare parts நிறைய பண்றோம். அப்புறம் பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸ், பெட்ரோலியத்தில் பெட்ரோலியம் ப்ராடக்ட், பெட்ரோல் டீசலாகவே நம்ம ஏற்றுமதி பண்ணிட்டு இருக்கிறோம். இப்படி பல்வேறு விஷயங்கள் இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி ஆயிட்டு இருக்குது. இப்ப அந்த ஏற்றுமதி பொருட்களுக்கெல்லாம் நூறு சதவீதம் வரி போடுவேன் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்கிறாங்க. என்ன சொல்லி அறிவிச்சிருக்கிறாங்க அப்படின்னா, குறிப்பா இந்த மூணு நாடு, பிரேசில், இந்தியா, சைனா, நீங்க மூணு பேரும் உங்க அதிப உங்க நாட்டு தலைவர்கள்ட்ட சொல்லி மக்க இப்போ பொதுமக்களுக்கே சொல்ற மாதிரி சொல்றாங்க, உங்க நாட்டில் நீங்க வாழ்ந்துகிட்டு இருக்கீங்களா, உங்க நாட்டு தலைவர்கள்ட்ட பேசுங்க, பேசி ரஷ்யாவை உக்ரைன் போரை இன்னும் ஐம்பது நாட்களுக்குள் நிப்பாட்ட சொல்லுங்க. அப்படி நிப்பாட்டலைன்னா உங்கள் நாட்டு பொருட்களின் மீது நூறு சதவீதம் டாரிஃப் போடப்படும், உங்க நாட்டில இருந்து ஏற்றுமதி ஆகக்கூடிய எல்லா பொருட்களுக்கும் நூறு சதவீதம் வரி போடப்படும் அப்படின்னு நேட்டோவோட தலைவர் வந்து அறிவிக்கிறார். இது வந்து எவ்வளவு ஒரு அதிகார திமிர் அப்படின்னு சொல்லலாம்னு பாருங்களேன். அதாவது உக்ரைன் போர் வந்து அங்க நடக்கக்கூடிய ஒரு உள்நாட்டு பிரச்சனை, அங்க பாதிப்புகளை ஏற்படுத்தியது உக்ரைன். சரியா? சின்ன நாடு பெரிய நாடுலாம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. உண்மையான நியாயம் யார் பக்கம் இருக்கு அப்படின்றத பார்க்கணும். உக்ரைன் என்ன பண்ணுது, அங்க இருக்கக்கூடிய ரஷ்ய குடிமக்கள் ரஷ்யாவே சொந்த பிறப்பிடமாக கொண்டு, ஆனா உக்ரைனோட டெரிட்டரியிலேயே ரொம்ப காலமா வாழ்ந்துட்டு இருக்கிறவங்க பல தலைமுறையாக. அப்ப அங்க வாழக்கூடிய ரஷ்யர்கள் வந்து சிறுபான்மையினர். உக்ரைனை பொறுத்தவரை அந்த குறிப்பிட்ட பகுதியில வாழக்கூடிய ரஷ்யர்கள் வந்து சிறுபான்மையினர். அவங்க மேல இந்த அரசாங்கம் ஒடுக்குமுறையை பண்ணுது. அந்த ஒடுக்குமுறையை தடுத்து நிறுத்தும் விதமாகத்தான் ரஷ்யா வந்து படையெடுத்து போயிருக்கு. இப்ப சம்பந்தமே இல்லாம உக்ரைன் என்ன வேணா பண்ணிட்டு போவான், நீ தலையிடக்கூடாது, ரஷ்யா தலையிடுது, ரஷ்யா தலையிட்டா நாங்க வந்து உக்ரைனுக்கு சப்போர்ட் பண்ணுவோம் அப்படின்னு, அதாவது ரஷ்யா யாருக்கு சப்போர்ட் பண்ணாலும் நாங்க தலையிடுவோம் அப்படின்னு அமெரிக்கா சொல்லுது. சொல்றது மட்டும் இல்லாம இப்ப என்ன சொல்லுது, ரஷ்யாவோடு நட்பு நாடுகளாக இருக்கக்கூடிய இந்த பிரிக்ஸ் நாடுகளுக்கும் எச்சரிக்கை கொடுக்குறாங்க. என்னன்னு, ஐம்பது நாட்களுக்குள் ரஷ்யாட்ட பேசி நீங்க அவனை க போரை நிப்பாட்ட சொல்லுங்க, அப்படி அவர்கள் போரை நிப்பாட்டலைன்னா உங்களுடைய ஏற்றுமதிகளுக்கு எல்லாத்துக்கும் ஆஹ் நூறு சதவீதம் வரி விதிக்கப்படும். நூறு சதவீதம் வரினா என்ன அர்த்தம்? ஆயிரம் ரூபாய் பொருளுக்கு ஆயிரம் ரூபாய் வரி கட்டணும். அப்போ மார்க்கெட்ல ஆயிரம் ரூபாய்க்கு வித்துக்கிட்டு இருந்த பொருள் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு தான் உள்ள வந்து இறங்கும் போதே ரெண்டாயிரம் ரூபாய் ஆயிடும். அப்ப இதனால் பாதிக்கப்பட போறது யாரு? இந்த பிரிக்ஸ் நாடுகளா அப்படின்னு கேட்டா உண்மையிலேயே பாதிக்கப்பட போறது யாரு அப்படின்னா அமெரிக்கா தான். அந்த சாதாரண உண்மை கூட ட்ரம்ப்புக்கு தெரியல. தெரிஞ்சா இல்லைனாலும் தெரிஞ்சாலும் தெரியாத மாதிரி காமிச்சிக்கிறாரு. எலான் மஸ்க் வந்து ட்ரம்ப் மீது வச்ச முதல் குற்றச்சாட்டே இதுதான். இப்ப இந்தியாவில இருந்து ஒரு சாக்லேட் எக்ஸ்போர்ட் ஆகுதுன்னு வைங்களேன், ஒரு பேச்சுக்கு வச்சுப்போம். அந்த குழந்தைங்க வந்து ஒரு டாலருக்கு அந்த சாக்லேட்டை வாங்கி சாப்பிட்றாங்க அப்படின்னு சொன்னா அந்த சாக்லேட்டோட விலை நாளை முதல் ரெண்டு டாலர் ஆயிடும். குழந்தைங்க வச்சு சொன்னோம்னா ஈஸியா புரியுன்றதுக்காக சொல்றேன். இது போல நீங்க எல்லா விஷயத்துலையும் எடுத்துக்கலாம். ஒரு கார் வந்து ரிப்பேர் ஆயிடுச்சு, போய் சர்வீஸ்க்கு ஒரு ஆள் விடுறாரு அப்படின்னா அந்த சர்வீஸுக்கு அவர் வந்து ஸ்பேர் பார்ட்ஸ் ஐநூறு டாலரு, சர்வீஸ் சார்ஜ் ஒரு இரநூறு டாலர் அப்படின்னு பில்லு போடுவாருன்னா அடுத்து இனிமே எப்படி பில்லு வரும்னா ஸ்பேர் பார்ட்ஸே ஆயிரம் டாலரு, இரநூறு டாலர் சர்வீஸ் சார்ஜு அப்படின்னு பாதிக்கப்பட போறது யாரு? நேரடியாக அமெரிக்கா நாட்டு மக்கள் தான் பாதிக்கப்பட போறாங்க. ஏன்னா உற்பத்தி வந்து ஐரோப்பிய நாடுகளில் இருந்து இந்த பக்கமாக ஆசிய நாடுகளுக்கு திரும்பி பல நாட்கள் ஆகிவிட்டது. இன்னும் சொல்ல போனா ஆட்டோமொபைல் எக்ஸ்போர்ட்ஸ்ல இந்தியாவில நம்பர் ஒன்னா இருக்கிறது தமிழ்நாடு. பல அமெரிக்க நிறுவனங்கள் இங்க வந்து தமிழ்நாட்டுல வந்து தங்களது நிறுவனத்தை பதிவு பண்ணி இங்க உற்பத்தி பண்ணி அதுக்கு அவங்க செலுத்தக்கூடிய அந்த உற்பத்தி வரி இருக்குல்ல, அது தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு வருது.
அதனால அப்ப நமக்கு நேரடியான நமக்கும் பாதிப்பு உண்டு. அவன் உற்பத்தியை குறைப்பான், இன்னும் அது சில விஷயங்கள்லாம் நடக்கும். ஆனால் உண்மையான நேரடியான பாதிப்பு யாருக்கு? இப்ப இந்தியா வேணாம்ப்பா, பிரேசில் வேணாம், சைனாவும் வேணாம், ரஷ்யாவும் வேணாம். அப்ப அமெரிக்கா வந்து இந்த ஆட்டோமொபைல் ஸ்பேர் பார்ட்ஸை எங்க இருந்து இறக்குமதி பண்ணுவாங்க? ஜப்பான் போன்ற நாடுகளே வந்து தங்களோட உற்பத்தி இதை பூராமே இந்த பிரேசில், இந்தியா, சைனா போன்ற நாடுகளில் தான் வச்சிருக்கிறாங்க. உலகத்தில் உள்ள பெரும்பான்மையான உற்பத்தி செய்யக்கூடிய கம்பெனிகள் பூராமே தங்களுடைய அந்த உற்பத்தி ஃபேக்டரியை பூரா பிரேசில், இந்தியா, சைனா போன்ற நாடுகளில் தான் வச்சு நடத்திட்டு இருக்கிறாங்க. சரி, எந்த கம்பெனி பேர்ல நீ பொருள் போய் பொருள் வாங்குறதா இருந்தாலும் அந்த பொருள் இந்த மூணு நாட்டுல இருந்து ஏதாவது ஒரு நாட்டுல தான் உற்பத்தி ஆயிருக்கும். அப்போ என்ன பண்ணுவேன், நீ வந்து அங்க இருந்து தான் வருது அப்படின்னா நான் கணக்கெடுப்பேன். ஃபோர்டு கம்பெனி பேர் ஃபோர்டா தாங்க இருக்கும். ஆனா ஃபோர்டு இந்தியான்ற அட்ரஸ்ல இருந்தா அந்த பொருள் உள்ள வரப்போகுது. அப்படி இந்தியான்ற அட்ரஸ்ல இருந்தா உள்ள வரப்போகுதுன்னொடனே அந்த ஃபோர்டு கம்பெனி வந்து ஆக்சுவலாவே வந்து அமெரிக்கன் கம்பெனி தான். ஆனா அது இந்தியாவோட பிரான்ச்ல இருந்தா வருதுன்னா இந்தியாவோட கம்பெனியாக தான் அது ட்ரீட் பண்ணப்படும். அப்ப அதுக்கும் அந்த நூறு சதவீத வரியை போட்டா பாதிக்கப்பட போறது அமெரிக்க நிறுவனங்களும் அமெரிக்க மக்களும் தான். இன்டைரக்டான பாதிப்பு இந்திய தொழிலாளர்களுக்கும் இந்திய இந்தியன் இன்ஜினியர்ஸ்க்கு, சைனா இன்ஜினியர்ஸ்க்கு, பிரேசில் இன்ஜினியர்ஸ்க்குலாம் வரும். அது வரா சுத்தமா வரவே வராதுன்னு நான் சொல்ல. ஆனா கோடி கணக்கா இன்வெஸ்ட் பண்ணி வச்சிருக்கிற அமெரிக்க நிறுவனங்கள் என்ன பண்ணுவான்? ஃபோர்டு கம்பெனில ஒவ்வொருத்தரும் ஐயாயிரம் கோடி, ரெண்டாயிரம் கோடி, மூவாயிரம் கோடின்னு இந்த நாடுகள்ல இன்வெஸ்ட் பண்ணி அவன் ஃபேக்டரி எல்லாம் கட்டி வச்சிருக்கிறான். அத்தனை கோடி ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாம் யாருக்கு நஷ்டம்? இன்டைரக்டா மறுபடியும் அமெரிக்காவுக்கு தான் நஷ்டம். என்ன சொல்லுவாங்க, எரியிற கொல்லி எடுத்து தலையை சொரிஞ்ச கதையா அப்படின்னு ட்ரம்ப் வந்து இந்த வேலையை பண்ணிட்டு இருக்காரு. இதுக்கு நேட்டோவும் அங்கீகாரம் கொடுத்து ஐம்பது நாட்களுக்குள் நீங்க ரஷ்யாட்ட பேசி, யாரு பிரேசில், இந்தியா, சைனாலாம் ரஷ்யாட்ட பேசி நிப்பாட்டணுமா? அப்போ உங்களால பேசி ரஷ்யாவை நிப்பாட்ட முடியலல்ல, அப்போ என்ன செய்ய போறீங்க அப்படின்றத நம்ம பொறுத்து இருந்து பார்ப்போம். ஐம்பது நாட்கள் டைம் கொடுத்துருக்குறாங்க. இது குறித்த உங்கள் கருத்துக்கள் என்னன்றதை சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.